Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு தாங்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லா அக்காவும் கூப்பிட்டாங்க. சரின்ட்டு போய் ரவுண்டு அடிச்சுட்டு வருவோமே அப்படின்ட்டு போனேன். நானும் போனது கிடையாது. திருவண்ணாமலைக்கு போயிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம்லாம் சுற்றுனது கிடையாது. அதனால் இன்றைக்கி புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ட்டு நம்ம ட்ரை பண்ணலான்னு போனோம். ஸோ போயிட்டு ஸ்ரீவியில் பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. கொஞ்சம் நேரம் மினி பஸ் எடுக்கிற வரைய டீ ஏதாவது குடிக்கணுமா குடிச்சிக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வடை வாங்கி சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே பஸ்ஸும் எடுத்துட்டாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இறக்கி விட்டாங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த துளசி மாலை இருக்குல்ல, அதெல்லாம் விற்றுட்டு தாங்க இருப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே உள்ளே சாமி கும்பிட்றதுக்கு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் திருவண்ணாமலைக்கு போன மாதிரி ஒரு வீடியோவே போட்டிருந்திருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிவலம் சுற்றுறோம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ மறுபடியும் போடுறேன் நான். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாகவே செம்ம பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அமைதியாக இருந்துச்சு மனசுக்கு. திடீர் திடீர்னு இந்த மாதிரி என்னை எப்படியாவது கூப்பிட்ருவாங்க, நமக்கும் அப்படியே போயிடுவேங்க நானும். அவ்வளோவா கூட்டம் இல்லை, மேலே கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. பட் கீழே அவ்வளோவா இல்லை, எல்லாருமே சீக்கிரமாக போயிட்டாங்க போல். நாங்கள் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் தாங்க கிளம்புனோம். ஒரு 4 மணிக்கிட்டே கிளம்புனோம். போயிட்டு பார்த்திங்கன்னா அங்கே இறக்கி விட்டாங்க 4:30 கிட்ட. உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சுற்றி கும்பிட்டு அப்படியே விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு விநாயகர். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருமாள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. சீரியஸாகவே செம்ம சூப்பராக இருந்தார். அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. முன்னிட்டு நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்களேன். ஸோ உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா விநாயகரை தரிசனம் பண்ணியாச்சு. விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா தண்ணியெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரிட்டன் நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மேலே பார்த்திங்கன்னா படியேறி நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே மறுபடியும் வந்து அதை சுற்றி அதாவது கிரிவலம் சுற்றுற மாதிரி இருக்கும் போல். நானே ஃபஸ்ட் டைம் தாங்க வந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அக்கா தான் கூப்பிட்டு போனாங்க எங்களை. அவங்க பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சுற்றிருக்காங்க போல், அதனால் என்னை கூப்பிட்டு போனாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா மொதல் நடக்க ஆரம்பிச்சாச்சு. போவேலே பார்த்திங்கன்னா நல்லா ஃபோட்டோ எல்லாமே எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அமைதியாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டமும் இல்லையா, அதுவும் இல்லாமல் இந்த வட்டம் கடை வேறு இல்லை, எல்லாமே புதுசாக கெட்டிகிட்டு இருக்காங்க போல். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக சில்லுன்னு இருந்துச்சு. அப்படியே நாங்களும் பையா பையா நடக்க ஆரம்பித்தோம். நல்லா அப்படியே காற்று பார்த்திங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிச்சிச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம கோயிலுக்கிட்டே வந்துட்டோம். வந்ததும் பார்த்திங்கன்னா கீழே இந்த நாமம் போடுவாங்க பார்த்திங்களா, அதுக்கு தான் நாங்கள் போனோம். உள்ளே போயிட்டு நல்லா நாமெல்லாம் போட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவேவும். பாருங்களேன், முதல்ல கூட்டம் அவ்வளோவா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம்னால அவ்வளோவா இல்லை போல். நாங்கள் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் நான் ஃபஸ்ட் டைம் வரேங்க ஈவினிங் டைமில். எப்பயுமே நாங்கள் மார்னிங்கே வந்துடுவோம், அது ஒன்று. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்திருக்கோம். நல்லா அமைதியாக இருந்துச்சு. நீங்கள் வரணுன்னா கண்டிப்பாக வரலாம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே போய் நல்லா காணிக்கையெல்லாம் போட்டு அப்படியே நாமத்தையும் போட்டு வெளியில் வந்தாச்சு. எல்லாத்துக்கும் பார்த்துங்களேன் நாமத்தை போட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. பெருமாள் கோயிலுக்கு வந்தாலே நாமம் போடாமல் எப்படிங்க. உள்ளே வந்தது பார்த்திங்கன்னா நல்லா பேக்ரவுண்ட்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுலேருந்து பார்க்கவே ஸ்ரீவி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போய் நல்லபடியாக பெருமாளை தரிசனம் பண்ணியாச்சு. உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக கெட்டிகிட்டு இருக்காங்க. புதுசாக கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து இடித்து எல்லாத்தையுமே கெட்டிகிட்டு இருக்காங்க போல். முதல்ல கடை சொன்னேன்லங்க ஆல்ரெடி, கடை பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய போட்டிருப்பாங்க. இப்போ எல்லாத்தையுமே எடுக்க வச்சிட்டாங்க போல். ஃபுல்லும் கெட்டுறதுனால எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக பெயிண்ட் அடித்து கெட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா உள்ளே போய் நல்லா பெருமாளோட பாதத்தெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வெளியில் வந்து விளக்கையும் போட்டாச்சு. போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பெருமாளை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. நீங்களும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தாருங்க. சீரியஸாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரிட்டன் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே வந்ததும் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக தான் இறங்கி வந்துட்டு இருந்தோம் நாங்கள். ஏன்னா ஆல்ரெடி சாமியை கும்பிட்டாச்சு இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா பொறுமையாக இறங்கி அப்படியே 6 மணிக்கு தான் சுற்றணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கிரிவலம் சுற்றுறதுக்காக நாங்கள் பொறுமையாக இறங்கி வந்துட்டு இருந்தோம். வந்ததும் பார்த்திங்கன்னா கீழே இறங்கியாச்சு. ஸோ இறங்கிட்டு கீழே பார்த்திங்கன்னா அந்த மலை இருக்குது பார்த்திங்களா, இந்த திருவண்ணாமலை, அதை சுற்றி தான் கிரிவலம் சுற்றணும் போல். இது எனக்கு தெரியாதுங்க. சரின்ட்டு ஒவ்வொரு ரூட்லேயே கூப்பிட்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா அமைதியாக தான் இருந்துச்சு. அவ்வளோவா யாரும் சுற்றலை. இல்லைன்னா நிறைய பேர் வருவாங்க பார்த்திங்களா. ஆல்ரெடி போயிட்டாங்க போல் நிறைய பேர். நாங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும் அக்கடான்ட்டு நடந்து போயிட்டு இருந்தோங்க. அமைதியாக இருந்துச்சா, ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நீங்கள் வரணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வரலாம், ஏன்னா கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னா ரொம்ப பயமாக இருக்கும் போல். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே அமைதியாக போனோம். ஏன்னா ஆள் யாருமே இல்லைங்க, அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம், நாங்கள் பேசிகிட்டே போனதுனால எங்களுக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் கொஞ்சம் தூரம் பார்த்திங்கன்னா ஆள் யாருமே நடமாட்டம் தெரியாது. அப்படியே உள்ளே போனது பார்த்திங்கன்னா ஒரு கிராமம் மாதிரி வரும். அந்த ஊருக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் நம்ம. ஸோ சுற்றி நல்லபடியாக நல்லா சுற்றுனோங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஊரே செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதையும் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கிராமப்புறம்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயும் நடந்து போயிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோங்க. ஸோ நல்லபடியாக பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த டே செம்ம ஸ்பெஷலாக அமைஞ்சிச்சு. உங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும், செம்ம பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய்.